நம்ம எல்லாரும் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமாக. ஹல்லேலூயா, உமக்கு நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய வல்லமை இறங்கட்டும். ஹல்லேலூயா. ரீபா லாபானா தீபாரா ரபா சந்தரா ரந்தரா ரபா. உம்முடைய வல்லமை இறங்குவதாக. வார்த்தையினால் எங்களை பலப்படுத்தும், வசனத்தினால் எங்களை பலப்படுத்தும், செய்தியினால் எங்களை பலப்படுத்தும். செய்தியினால் உம்மிடத்தில் நெருங்கி வர கிருபை தாரும். உம்முடைய பிரமாணத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள, ஆழமான சத்தியத்தை அறிந்து கொள்ள, ஆண்டவரை உம்மிடத்தில் நெருங்கி வருவதற்கு நீர் எங்களுக்கு கற்றுத்தர வேண்டிய பாடங்களில் பல உண்டு. இந்த காலை நேரத்திலும் எங்களோடு தெளிவாக பேசும், தெளிவாக எங்களை பலப்படுத்தும். ஆண்டவரே, நாங்கள் எவ்வளவு சோர்ந்து போனாலும் இந்த சோர்வில் இருந்து எங்களை தூக்கி எடுக்க முடிய நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இந்த காலை நேரத்துல கர்த்தருடைய வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து படித்தோம். ஆனால் இன்றைக்கு அநேகருடைய கேள்வி எங்க பார்த்தாலும், குறிப்பாக விசுவாசிகளும் சரி, பேர் கிறிஸ்தவர்களும் சரி, கேட்கிற ஒரே கேள்வி என்னன்னா, நான் எவ்வளோ ஜெபம் பண்ணிட்டேங்க, ரொம்ப ஜெபம் பண்ணிட்டேங்க, நான் எவ்வளோ ஜெபம் பண்ணியாச்சு, ஆனாலும் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்க மாட்டேங்கிறார். இதுக்காக நான் எவ்வளவு ஜெபம் பண்ண தெரியுமா? என்ன மாதிரி ஃபாஸ்டிங் போட்டேன், ஆன்லைன் Prayer போட்டேன், நான் ஊர்ல இருக்கிற எல்லா ஊழியக்காரனுக்கும் லெட்டர் போட்டாச்சு, எல்லா ஊர இருக்கிற நான் பத்தாயிரம் டவருக்கும் போன் அடிச்சிட்டேன், இன்னும் என் ஜெபம் கேட்கப்படவே இல்லையே. கர்த்தர் கேட்க கூடாதபடி அவர் செவி மந்தமாகவில்லை. ஆனா இன்னைக்கு ஏன் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்காமல் இருக்கிறார்? கர்த்தர் என் ஜெபத்தை ஏன் புறக்கணிக்கிறார்? என் ஜெபத்துக்கு ஏன் பதில் இன்னும் வரவில்லை? ஆனால் கர்த்தருடைய சித்தம் என்னது பாக்கியம். இன்னைக்கு ஆண்டவருடைய வேதாகமத்தின் வாயிலாக நாம் பார்க்க போகிறோம், ஏன் கர்த்தர் என் ஜெபத்தை கேட்க மாட்டார்? எதற்காக என் ஜெபம் புறக்கணிக்கப்படுகிறது? என் ஜெபத்துக்கு ஏன் பதில் வரவில்லை? இதை நாம் கேட்க போகிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே சில காரணங்களை வேதாகமத்திலே பதித்திருக்கிறது, அதை நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெளிவா சொல்லுகிறது, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடுக்க மாட்டார். என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு செவி கொடுக்க மாட்டார். யாப்பேர் ரட்சிக்கப்பட்டாலும் சரி, ரட்சிக்கப்படாவிட்டாலும் சரி, நம்மை அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சில தவறுகளை நம் வாழ்க்கையில் செய்திருக்க கூடும். அதனால நமக்கு அந்த ஜெபம் ஒரு தடையாக இருக்கிறது. நமக்குள்ளத்துல ஏதோ ஒரு அக்கிரம, ஏதோ ஒரு தடையாக இருக்கிற பாவம் நம்மை அப்படியே நம்முடைய ஜெபத்துக்கு தடையாகவே இருக்கிறது. அந்த எதுக்கு அந்த தடை? நான் என்ன தவறு செய்தேன், உமக்கு பிரியமில்லாத காரியத்தில் நான் என்ன செய்திருக்கிறேன் என்று ஆண்டவரிடத்திலே நாம் கேட்க வேண்டும். முழங்காலில் இருந்து நாம் கேட்க வேண்டும். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் கடைசி ரெண்டு வசனங்கள் எடுத்து வாசிங்க.
தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும்.
ஆண்டவர் ரொம்ப தெளிவா சொல்றார், என்னை ஆராய்ந்து என்னை சோதித்து நித்திய வழியில என்னை நடத்தும். இன்னைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையில முக்கியமான காரியம் என்னன்னா, நம்ம எப்படி இருக்கிறோம் என்று யோசிக்க வேண்டும். நம்ம எந்த நிலைமையில் இருக்கிறோம், என்னை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். Search me, O God. முட்டி போட்டு ஜெபிக்கும் பொழுதுதான் ஆண்டவரை என்னை நோக்கி, நான் என்ன தப்பு செஞ்சிருக்கேன், இதுல ஏன் எனக்கு தடையா இருக்கு? தடையா இருக்கும்போது கர்த்தர் வெளிப்படுத்துவார், கர்த்தர் காட்டுவார், இதை செஞ்சிருக்க, நீ கர்த்தருடைய பிள்ளைதான், உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இதனில் அடம் பிடிச்சுக்கிட்டு நீ செஞ்சிட்டு இருக்க, நீ விட வேண்டிய காரியங்கள் பல உண்டு. ஆராய்ந்து பார்க்கிற இருதயம் நமக்கு உண்டா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து சிந்தித்து பார்த்து செயல்பட்டு, இந்த காரியம் ஆண்டவரே உமக்கு பிரியமா, இந்த காரியத்தில் நீர் விருப்பப்படுகிறீரா, இந்த காரியத்தில் உமக்கு ரொம்ப ஆசையாய் உண்டா, நான் செய்தது சரியா என்று நாம் கேட்கிற மனப்பான்மை நமக்கு இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். ஏனென்றால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் வசனத்துல இருந்து வாசிக்கிற, இதோ ரட்சிக்கப்படாதபடி கர்த்தருடைய கரம் குறி கை குறுகி போகவில்லை, கேட்க கூடாதபடி அவர் செவி மந்தமாகவில்லை. கேட்க கூடாதபடி அவருடைய செவி மந்தமாகவில்லை. காதை உண்டாக்கினவர் கேளாரோ? காதை உண்டாக்கினவர் உன் ஜெபத்துக்கு தள்ளி விட்டுருவாரோ? இல்லை. அவர் காது நல்லா இருக்கு, காது நல்லா இருக்கு. எங்க பார்த்தாலும் எல்லாருக்கும் என்ன பண்றாங்க, இஎன்டிக்கு போறாங்க. எதுக்கு? காது அடைப்பு, இல்லாட்டி காது ஏற்றம் அவுட் ஆயிருக்கு. ஆனா இன்னைக்கு நமக்கு காது, கர்த்தருடைய காது, அவர் காணக்கூடாத இறைவன், அவர் காது நன்றாக கேட்கும். ஆனால் ஆண்டவர் ரொம்ப அழகா பேசுறாரு, கேட்க கூடாதபடி அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை, உங்கள் அக்கிரமங்களை உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது, உங்கள் பாவங்களை அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. நாமே நம் பாவங்கள் தான் நமக்கு தடையா இருக்கிறது, நம் பாவங்கள் தான் நமக்கு தடையா இருக்கிறது. ஜெபம் ஏன் கேட்கப்படவில்லை? கூலா பேசுறவன் தான். நம்ம வாழ்க்கையில ஏதாவது பண்ணிருக்கலாம், நம்முடைய ஜெபம் ஏன் கேட்கப்படவில்லை? முதலாவது ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். நீதிமொழி இருபத்தி எட்டு பதிமூணுல, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அறிக்கை செய்து அறிக்கை செய்து விட்டு விட்டால் இரக்கம் கிடைக்கும். தவறுகள் உணர்க்க வேண்டும். சிலர் வந்து அதை ஜெப ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணும் பொழுது தங்களை ரொம்ப பரிசுத்தவான்களாக நடிக்கிறவர்கள் உண்டு. பரிசுத்தவான்களாக நடித்து ரொம்ப காரியத்தெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால ஒருத்தர் சொன்னாரு, ஆண்டவர்கிட்ட சொல்லும் பொழுது நான் நிறைய காலம் ஆண்டவருக்கே மறைச்சிட்டு பேசுவேன்னாரு. நான் சொன்னேன், நண்பருக்கு மறைச்சிடலாம் ராஜா, ஆண்டவருக்கு மறைக்க முடியாது கண்ணா. நீ இவ்வளவு பெரிய நீதிமான் என்பது எனக்கு நீதான் புரியுது. இப்படிப்பட்ட பெரிய நீதிமான்கள் எல்லாம் நம் தமிழகம் பெற்றெடுத்திருக்கிறது என்று கேட்கும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு பாருங்க. அப்ப அவர் கேட்டாரு, ஆண்டவருக்கு எதையும் மறைக்க முடியாதா பிரதர்? இல்ல இல்ல, நீங்க என்ன பண்ணாலும் மறைச்சிடும், எல்லாம் பாத்துருவாரு. நீ பத்து நீ ரெண்டாயிரம் பூமிக்கு அடியில ரெண்டாயிரம் அடி ஆழத்துல இருந்தாலும் கர்த்தருக்கு எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும். இயேசுவின் கண்களுக்கு தப்ப முடியுமா? ஓடினாலும் ஒளிந்தாலும் தப்ப முடியுமா? ஒருவனை தப்ப முடியாது. அவர் எல்லாம் அவர் பார்வைக்கு நிர்வாணம் வெளியரங்கமாய் இருக்கிறது. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. கேட்க கூடாதபடி அவருடைய செவி மந்தமாகவில்லை. உங்கள் அக்கிரமங்களை உங்கள் பாவங்களை உங்களுக்கும் அவருக்கும் நடுவாக தடையான சுவர்கள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. முதலாவது ஆண்டவருடைய சமூகத்துல காத்திரு, கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து எந்த ஒரு உபவாச ஜெபம் பண்ணும் பொழுது, ஒரு தனிப்பட்ட முறையில பாஸ்டிங் பண்ணும் பொழுது, first one hour one hour confession confession ஒப்புரவாகுதல், ஒப்புரவாகுதல். ஒரு மணி நேரம் ஒப்புரவாயிரு. ஆண்டவர்கிட்ட முழுமையா உன்னை ஒப்பு கொடு. ஏதாவது தவறு இருக்கா ஆண்டவரே, ஏசப்பா என்கிட்ட ஏதாவது தப்பு இருக்கா, ஏதாவது தவறு இருக்கா, உங்களை வேதனைப்படுத்துறதுக்கு யாரு ஏதாவது உண்டா, உங்களை புண்படுத்தி இருக்கிறேன்னா என்னை மன்னிங்க, அது எதுவானு சொல்லுங்க, நான் ஒப்புரவாயிடுறேன், நான் மனம் திரும்புறேன், நான் அதுல இருந்து நான் வெளியில வந்துடுறேன். அப்பதான் கர்த்தர் உன் ஜெபத்தை கேட்க ஆரம்பிப்பார், கேட்க ஆரம்பிப்பார். ஃபாஸ்டிங் போடும் பொழுது சகோதரனே சகோதரியே, முதலாவது ஒரு மணி நேரம் ஒப்புரவாகு, ஒப்புரவாகு. அடுத்தது உன் காரியத்தை சொல்லு. எடுத்த எடுப்புல ஆண்டவர்கிட்ட போய் நீ நல்லவன மாதிரி நடிக்காத. இந்த நல்லவன மாதிரி நடிக்கிறவன் நிறைய பேர் உண்டு. ஒருத்தர் ஆண்டவருடைய சமூகத்துல போய் ஜெபம் பண்ணும் பொழுது எப்படி ஜெபம் பண்ணா, நான் வாரத்துக்கு ரெண்டு தடவை ஃபாஸ்டிங் போடுறேன், நான் எல்லாத்திலையும் டைத்து கொடுக்குறேன், நான் அவனை மாதிரி கிடையாது, இவனை மாதிரி கிடையாது. அப்ப கர்த்தர் அவனை சொன்னாரு, இவன் நீதிமான் ஆக்கப்படவில்லை. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில எப்படி இருக்க வேண்டும்? தன் பாவங்களை மறைக்க கூடாது. அக்கிரம் நமக்கும் அந்த தேவனுக்கும் தடையாய் இருக்கிறது. நம்முடைய ஜெபத்துக்கு நாம் தான் தடை, நம்முடைய ஜெபத்துக்கு நாம் தான் தடை. இந்த தடைகளை நீக்கி போட வேண்டும் என்றால், ஏசப்பா உமக்கும் எனக்கும் உமக்கும் எனக்கும் இருக்கிற தடைகளை எடுத்துவிடும், நீக்கிவிடும். நான் முழுமையாக உம்மை ஏற்றுக்கொள்கிறேன். இனிமேல் நான் இந்த தவறுகள் செய்தது உண்மைதான், மனஸ்தாபப்படுகிறேன். நம்மில் பாவம் இல்லை என்பமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. எந்த ஒரு மனுஷனும் தன் பாவத்தை அறிக்கை செய்து அது மனஸ்தாபப்படும் பொழுதுதான் கர்த்தர் இறங்குவார்.
அப்பதான் ஜெபத்தை கேட்பார். எல்லா தேவதாசர்கள், தேவ சமூகத்துக்கு போனவர்கள் எல்லாம் தங்களை ஆராய்ந்து பார்த்து சென்றவர்கள் உண்டு, தங்களை நிதானித்து பார்த்து சென்றவர்கள் உண்டு. ஆனால் அறகுறையாக ஜெப தெரியாதவர்கள் போய் ஜெபிக்கிறது நிமித்தமாகத்தான் வந்த வினை. எவ்வளவோ ஃபாஸ்டிங் போடுறேன், எப்பா நீ ஃபாஸ்டிங் போட்டான ஃபீஸ்டிங் போட்டான எல்லாம் ஒண்ணுதான்ப்பா, இது அது ஒண்ணு பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காத. ஆனா நீ கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தருடைய இருதயத்தை புண்படுத்தாதே. Breaking the heart of God is sin. இருதயத்தை, கர்த்தருடைய இருதயத்தை புண்படுத்துவது பாவம். பாவம் எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சியாய் இருக்கிறது. பெரிய தாசர்கள் இஸ்ரேல் ஜனங்கள் வெற்றிகரமாக போரை நடத்தி கொண்டு வந்தார்கள். ஆனால் ஆயின் பள்ளத்தாக்கிலே தோல்வி அடைந்தார்கள். யோசுவா தரமட்டமாய் விழுந்து கதறுகிறார். கர்த்தர் யோசுவா பார்த்து சொல்றார், யோசுவா, இஸ்ரேல் ஜனங்கள் பாவம் செய்தார்கள், இதோ இந்த வீட்டுல இவன் அந்த காரியத்தை செஞ்சிருக்கிறான்ட்டு. அந்த நாளில் அவர்கள் பாவத்தை அறிக்கை செய்த பிறகு வெற்றியை கண்டார்கள். நம்முடைய தோல்விக்கு நாம் தான் காரணம். நம்முடைய வேதனையின் காரணத்துக்கு நம்ம தான் காரணம். ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறீர்களா? கர்த்தருடைய பாதத்தில் காத்திருக்கிறீர்களா? நிச்சயமாக முதலாவதாக ஆராய்ந்து பார், ஆராய்ந்து பார், உன்னை சோதித்து பார். ஆலய ஆராதனை முடிந்த பிறகு வீட்டுக்கு சென்ற பொழுது கூட ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருங்க, காத்திருங்க. இந்த காரியத்துக்காக நான் இவ்வளவு நாள் ஜெபம் பண்ணியிருக்கேன், என்கிட்ட என்ன தவறு இருக்கு அதை மட்டும் எனக்கு சொல்லுங்க, நான் அதை மன்னிப்பு கேட்கிறேன், இதை விட்டு விடுறேன். அப்ப நிச்சயமா உன் ஜெபம் கேட்கப்பட ஆரம்பிக்கும். நிச்சயமா உன் ஜெபம் கேட்கப்பட ஆரம்பிக்கும் என்பதுக்கு சத்திய வேதத்தின் அடிப்படையில் நான் சொல்கிறேன். கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார், கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய ஜெபம் நமக்கு தடையா இருக்கவே கூடாது. கர்த்தர் விரும்புகிறது என்ன? ஒவ்வொரு நாளும் தன் பிள்ளைகள் தன்னிடத்தில் வந்து பேச மாட்டார்களா என்று காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் நமக்கு ஜெபம் கேட்கப்படவில்லை என்றால் ஒரு மாதிரி மனஸ்தாபம் ஏற்படுகிறது. இது நிமித்தமாய் பலர் பின்மாற்றத்துக்குள் போய்விடுகிறார்கள். அதுதான் கவலைக்கிடமாய் இருக்கிறது. நிறைய இடத்துல பின்மாற்றத்துக்கு காரணமே என் ஜெபம் கேட்கப்படாததுன்னு. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க என்பதை அவங்க சொல்ல மாட்டாங்க. இவங்க வந்து இவங்க சொல்றதை ஆண்டவர் ஆட்டம் போடணும். அவர் இவங்க சொல்றதுக்கு அவர் எல்லாம் செய்யணும். ஆனா அவர் சொல்றது இவங்க ஒண்ணு கீழ்ப்படிய மாட்டாங்க. இந்த மாதிரி இப்படி சூழ்நிலையில் இருக்கக்கூடாது. நம்மை மாற வேண்டும், நம்முடைய நிலைமை மாற வேண்டும். அடுத்தபடியாக ஏன் கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்காமல் இருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்பதாம் வசனம் என்ன சொல்லுகிறது? வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறவனுடைய ஜெபம் அருவருப்பானது. வேதத்தை கேளாதபடி வசனத்தை கேளாதபடி, வார்த்தைக்கு செவி கொடுக்காதபடி விலக்கிறவனுடைய ஜெபம் அருவருப்பானது. இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் வேதத்தை வாசித்து ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம்? எத்தனை பேர் வேதாகமத்தை நன்றாக படிச்சிருக்கிறோம்? வேத புஸ்தகமே நமக்கு பாக்கியம். எந்த ஒரு மனிதன் வேத புஸ்தகத்தை படிக்காமல் ஜெபத்துக்கு போவான் என்றால் வசனம் என்ன சொல்லுகிறது? உன் ஜெபம் அருவருப்பாய் இருக்கிறது, அருவருப்பாய் இருக்கிறது. வேதத்துக்கு செவி கொடுக்காத மனிதனுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கவே மாட்டார். நம்ம வசனத்தின்படி செய்யறோமா? வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா? வசனத்துக்கு முதலிடம் கொடுக்கிறோமா? வேதாகமத்தில் என்ன சொல்லுகிறது? கர்த்தருடைய வசனத்தை தியானித்து பார். வேதாகமத்தை கையில சுமந்து கொண்டால் மட்டும் போதாது, வேதத்தின்படி நடக்கிறவர்கள் உத்தம மார்க்கத்தார். கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது அதை நாம் கேட்க வேண்டும். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறவனுடைய ஜெபம் அருவருப்பானது, அருவருப்பானது. பலர் வந்து என்ன பேசும்போது சொல்லுவாங்க, என் ஜெபம் கேட்கவே மாட்டேங்கிறாருங்க கடவுள். சரி ராஜா, கேட்க நீ எவ்வளவு பெரிய ஆளு, உன் ஜெபம் கேட்காம இருந்தா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. சரி, பைபிள் ஏதாவது வாசியா நீ? வாசித்த சார். எப்போ? தூங்குறதுக்கு முந்தி. என்ன தூங்குறதுக்கு முந்தி என்ன பண்ற நீ? சங்கீத தொண்ணூத்தி ஒண்ணு படிச்சுட்ட, தூங்குறதுக்கு முந்தி தான் படிச்சியா? அப்ப காலையில காலையில படிக்கல, அப்ப ஏன் காலையில பல்ல விளக்கலையா நீ? காலையில பைபிள் வாசிக்கலாம்னா பல்ல விளக்கலன்னு அர்த்தம். எந்த மனுஷன் வேதத்தை நன்றாய் படிக்கிறானோ அவன் பாக்கியவான். வேதத்தை படிக்கிறவன் தான் கிறிஸ்தவன். வேதத்தின் படி படிக்கிறவன் தான் கிறிஸ்தவன். நூத்தி ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தான் நினைக்கிறேன், நூறு ஆண்டுகள், அதுக்கு நூத்தி ஐம்பது ஆண்டுகள் நினைக்கிறேன். கிறிஸ்தவங்களுக்கு தமிழ்நாட்டுல என்ன பேர் தெரியுமா? வேதக்காரர்கள். வேதக்காரர்கள். காரணம், அப்ப பைபிள் ரொம்ப பெருசா இருந்தது, ரொம்ப பெருசா இருந்தது. அதை சுமந்துட்டு அவங்க போவாங்க. அப்ப அவங்க சொல்லுவாங்க, தான் வேதக்காரங்க, வேதத்தின்படி நடக்கிறாங்க. இப்போ வேர் is your Bible? தைரியமா சொல்லு, பரிசுத்த வேதாகமம், இது ஹோலி பைபிள் சொல்லு. நாத்தம் பிடிச்ச பைபிள் நடக்காது. வசனத்துக்கு படி நடக்கிறவன் உத்தம மார்க்கத்தார், உத்தம மார்க்கத்தார். நம்ம வசனத்தின்படி கீழ்ப்படுகிறோமா? வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்கிறோமா? வசனத்தின்படி ஜீவிக்கிறோமா? வசனத்தின்படி செயல்படுகிறோமா? நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் ஒரு நாளும் மாறவே மாறாது. வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறவனுடைய ஜெபம் அருவருப்பானது. நிறைய பேரு பைபிள் வாசிக்கிறத பார்த்திருக்கேன், அப்படியே இப்படி வச்சு வாசிப்பாங்க. நாலு வார்த்தை, நாலே நாலு வசனம், நாலே நாலு வார்த்தை. இப்படி பார்த்தா என்ன உட்படுமா? நீ வசனத்தை ஒழுங்கா படி, ஒழுங்கா படி, சிஸ்டமேட்டிக்கா படி, சிஸ்டமேட்டிக்கா ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் வா, ஒழுங்கா படிச்சுட்டே இரு. அதான் முக்கியமானது காரியம்.
இன்னைக்கு அவன் குருட்டு புத்தியில பைபிள் படிச்சிட்டு இருக்கான். குருட்டு புத்தியில பைபிள் படிச்சு குருட்டு புத்தியில வாழ்க்கையை நடத்துறோம்னு கனவு கண்டுட்டு இருக்கான். நடக்கிற காரியம் கிடையாது. எந்த ஒரு மனுஷ வேத வேதத்தின்படி செவி விலக்கவே கூடாது, செவியை விலக்க கூடாது. வார்த்தையை கேட்க வேண்டும், வசனத்தை கேட்க வேண்டும், வசனத்தை தியானிக்க வேண்டும், வசனத்தை ஆராய வேண்டும். மணி இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு விவரம் தெரிஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முந்தி பெரும்பாலான வீடுகளில் பெரும்பாலான வீடுகளில் நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி நான் சொல்றேங்க, வீட்டுல பெரிய போர்டு, வெளியில போர்டு போட்டிருக்கோம், வெளியில வீட்டு வாசலுக்கு வெளியில போர்டு போட்டிருக்கோம், இன்று வேதம் வாசித்தீர்களா? வீட்டு கேட்ல போட்டிருக்கோம், இன்று வேதம் வாசித்தீர்களா? அப்ப ரெவரண்ட் மார்ட்டின் அல்போன்ஸ் சொன்னாரு, அதுக்கு அப்படி இருக்கக்கூடாது, இன்று வேதம் தியானித்தீர்களான்னு போடணும் அப்படின்னு. ஆனா இப்ப எங்கேயுமே அந்த போர்டு கிடையாது, எங்கேயுமே அந்த போர்டு கிடையாது. ஏன்னா அந்த வீட்டுல இருக்கணும்னு வாசிக்கிறது கிடையாது. அப்ப அவன் வெளியே ரோட்ல போடுவான். அந்த மாதிரி காலங்கள் உண்டு. வேதத்துக்கு முதலிடம் கொடுத்தவன் பாக்கியவான். அப்படி வேதாகமத்தின்படி நடக்கிறவர்கள், வேதத்தின்படி இருக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், அவருடைய ஜெபத்தை கேட்பார். ஆனால் வேதாகமத்தை கேளாதவன் எவனோ அவனுடைய ஜெபம், வேதம் என்ன சொல்லுகிறது? அருவருப்பானது, அருவருப்பானது. ஏன் என்று ஒரு ஜெபம் கர்த்தர் புறக்கணிக்கிறார். வேத வசனத்தை வாசிப்பதில் நேரம் செலுத்துவதே கிடையாது. வேத வசனத்துக்கு உனக்கு டைம் இல்லைன்னு சொல்ற. நோ, வேதத்தை நன்றாய் படி, அது உன்னை வாழ்க்கையை உயர்த்தும். வசனத்தின்படி ஜீவிக்கிறவன் உத்தம மார்க்கத்தான். வார்த்தைக்கு முதலிடம் கொடுப்பாய் என்றால் கர்த்தர் உன்னை கனப்படுத்துவார். நம்ம வேதத்தை கேட்காமல போய் உட்கார்ந்து இருந்தீங்கன்னா கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்க மாட்டார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு. இன்னைக்கு ஏன் ஆண்டவர் ஜெபத்தை கேட்கல, ஏன் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கல, இதுதான் எல்லாருடைய கேள்வி. ஆனா ஏன் கேட்கல என்பது வசனத்தின் வாயிலாக அவர்களுக்கு விடை கிடைக்க வேண்டும். அதான் முக்கியமானது ஒரு காரியம். நம்ம உண்மையாக ஜெபிக்கிறோமா? உண்மையாக ஜெபிக்கிறோமா? கர்த்தருடைய பார்வையில ஆண்டவர் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் அற்புதம் நடந்து கொண்டே வந்தது. அருள்நாதர் இயேசு மூன்றரை ஆண்டுகள் ஊழியம் செய்தார். மூன்றரை வருடங்கள் ஊழியத்தை செய்து கொண்டே இருந்தார். அவர் தம்மிடத்தில் வந்தவர்கள் தம்மிடத்தில் வந்தவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்வார். ஒரு வார்த்தை தான், எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக, என் கண் பார்வை அடைவதாக, தபித்தாலே எழுந்திரு. எல்லாருக்கும் ஒரே வசனம் தான், ஒரே வார்த்தை தான், ஒரே வார்த்தை தான். அந்த வல்லமை தேவதாசர்களுக்கு உண்டு. அந்த வல்லமை தேவ மனிதர்களுக்கு இருந்தது. அந்த வல்லமையினால் தேவனுடைய மனிதர்கள் அந்த விதமான வல்லமையோடு அவர்கள் வாழ்ந்தார்கள், செய்தார்கள். இன்றைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம் என்று சிந்திக்க வேண்டும். எந்த விதத்துல நாம் இருக்கிறோம், எப்படியெல்லாம் நாம் வாழ்கிறோம் என்று நாம் சிந்திக்க வேண்டும். கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்கிறவர்கள் உத்தம மார்க்கத்தார். நம்ம ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்து கடந்து, ஆண்டவரே உம்முடைய வசனத்தின்படி நான் ஜீவிக்கிறேன், உம்முடைய வார்த்தையின்படி நான் ஜீவிக்கிறேன். ஆரம்ப காலத்துல எனக்கு விவரம் தெரிஞ்சு எந்த ஒரு கூட்டத்துக்கு போனாலும் சரி, அந்த ஒரு அருமையான பாடலை பாடுவார்கள். முழங்காலில் நிற்கும் வேதத்தை அறிய தினம்தோறும் தேவா உணர்த்தும், உமக்கும் எனக்கும் இடையில் என்றுமே என்றுமே வராமல் காத்திடும். அந்த பாட்டு இப்ப எப்பவுமே பாடுறதில்லை, யாரும் பாடுறதில்லை. ஏன்னா அந்த முழங்கால் நிற்க வேதத்தை அறிய தேவதாசர்கள் முழங்காலில் இருந்தார்கள், தேவனுடைய மனிதர்கள் முழங்காலில் இருந்தார்கள். முழங்காலில் இருந்த யுத்த வீரர்கள். ஜார்ஜ் முல்லர் இருநூறு முறை வேதாகமத்தை வாசித்தவர். ஆதியாகமம் முதற்கொண்டு வெளிப்படுத்தல் வரைக்கும் இருநூறு முறை வாசித்தவர். அதுல நூறு முறை, ஹண்ட்ரட் டைம்ஸ், நூறு முறை முட்டியிலே வாசித்தார் பைபிளை. He read the Bible the word uh, the knees. நூறு முறை வாசித்தார். முழங்காலே வாசிப்பார், முழங்காலே வாசித்தார். அதனுடைய மகன் வல்லமையான தேவனுடைய மனுஷன் George Muller was a mighty man of God. இரண்டாயிரம் அனாதை குழந்தைகளை வைத்து போஷித்தார். Two thousand orphan children. எந்த வெளிநாட்டு ஆதரவு கிடையாது. அவர் ஒவ்வொரு நாளும் காலையில எந்திரிச்ச உடனே எல்லா குழந்தைகளுக்கும் பிளேட்ஸ் கொடுங்கன்னு வரான். அப்படியே அந்த கிரவுண்ட் கேம்பஸை சுத்தி சுத்தி ஜெபம் பண்ணிக்கிட்டே வருவாராம், கையில பைபிளோட. முடிஞ்ச உடனே அங்க வந்து சொல்வார்னா, இந்த இடத்துல இருந்து பிள்ளைகளுக்கெல்லாம் உணவு வந்துருச்சியா, சாப்பிடுங்க. ஒவ்வொரு நாளும் அந்த விதமான தேவனுடைய தாசர்கள், தேவ மனிதர்கள், தேவ மனிதர்கள், தேவனுடைய தாசர்கள், அவ்வளவு தூரமாய் இருந்தவர்கள், அவ்வளவு தூரமாய் தேவனோடு சஞ்சரித்த தேவதாசர்கள், தேவனுடைய மனிதர்கள் அப்படியாக இருந்தது. பாகவத வேதநாயக சாஸ்திரியாருடைய முப்பாட்டனார், அவருடைய மனைவி காலி டீ டப்பாவை கொண்டாந்து அப்படி காட்டி, இந்தப்பா டீ டப்பா இருக்கு, உள்ள டீ தூளே இல்லை, அப்படி வச்சுட்டான். உடனே அவர் அந்த டப்பாவை எடுத்து மேல ஆண்டவர்கிட்ட காட்டி ஒரு பாட்டை பாடினாராம். பாட்டை பாடி முடிச்சாராம். உடனே டீ எஸ்டேட் ஓனர் வந்து ஒரு லாரி ஃபுல்லா டீ தூள் வந்து இறங்கிச்சு. நானும் டீ எஸ்டேட்டை தூக்கி தூக்கி காட்டுறேன், ஒண்ணுமே எனக்கு வரல எனக்கு. ஆனா அவ்வளவு ஒரு தேவனுடைய மனுஷன். அண்மையில பாகவதர் வேதநாயக சாஸ்திரியார் சமீபத்தில் அவருடைய ஸ்பீச் கேட்டார். எனக்கு எண்பத்தி ஒன்பது வயதாகி விட்டது, நான் பாடுகிறேன், என் பாட்டுல ஏதாவது மிஸ்டேக் இருந்தா என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு வயசாச்சு, நிறைய காரியம் நான் மறந்துட்டேன். ஆனா அவர் மகிழ்ச்சியுடன் ஒரு வார்த்தையை சொன்னார். நான் ஊழியத்தை செய்திருக்கிறேன், என்னுடைய பிள்ளைகள் ஊழியத்தில் இருக்கிறார்கள், என் பேர பிள்ளைகள் ஊழியத்தில் இருக்கிறார்கள், ஐந்தாவது தலைமுறையாக நான் ஊழியத்தில் இருக்கிறேன் சொன்னார். இது வரைக்கும் எனக்கு விவரம் தெரிஞ்சு பாகவதர் வேதநாயகம் சாஸ்திரியாரை குறித்து யாரும் குறை சொன்னதே கிடையாது, ஒரு பய குறை சொன்னதே கிடையாது. அவருடைய பாட்டு உயிர் மிக்கிறது. அவர் வேதாகமத்தை நன்றாக படித்தவர், தேவனோடு சஞ்சரித்த தேவ மனிதர், தேவனோடு சஞ்சரித்த தேவனுடைய மனிதர். இன்னைக்கு நம்ம ஏன் நம் கர்த்தர் ஜெபத்தை கேட்கவில்லை? வேத வசனத்துக்கு கீழ்ப்படி, வேத வசனத்தை கேள், வேத வசனத்தின்படி வாழ், வேத வசனத்துக்கு முதலிடம் கொடு, கர்த்தர் ஜெபத்தை கேட்பார். மூன்றாவதாக, ஏன் கர்த்தர் உன் ஜெபத்தை கேட்க மாட்டார்? ஒன்னு யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் எடுத்து வாசிங்க. ஒன்னு யோவான் ஐந்து பதினான்கு.
ஒன்னு யோவான் ஐந்து பதினாலு. நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
வேதம் தெளிவாக என்ன சொல்கிறது? நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பது அவரை பெற்றிருக்கிற தைரியம். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு என்ன பண்ணுவாரு? செவி கொடுப்பார், கட்டாயமா கொடுப்பார். அருள்நாதர் இயேசு இந்த உலகத்தில் இருந்த பொழுது மூன்றரை வருஷம் எந்த பிரச்சனையானாலும் சரி, கண்ணில் கண் பார்வை இல்லையோ, காது கேட்கவில்லையோ, மரித்த பிணமோ, எதுவா இருந்தாலும் சரி, வருவார். ஒரே வார்த்தை தான், உடனடியாக ஜெபம் கேட்கப்படும், உடனடியாக ஜெபம் கேட்கப்படும். ஆனால் கெத்செமனே தோட்டத்தில் மூன்று முறை முகங்குப்புற கீழே விழுந்தார். மூன்று முறை முகங்குப்புற கீழே விழுந்தார். உடம்பெல்லாம் ரத்த வேர்வை, ரத்தம் வந்து கொண்டிருக்கிறது. கதறி அழுதார், பிதாவே, இந்த பாத்திரத்தை என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கபடி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று தெய்வ குமாரனாய் இயேசு மூன்று முறை கெத்செமனே தோட்டத்தில் முகங்குப்புற கீழே விழுந்தார். நாம் எதையாயிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுப்பார். பிதாவினுடைய சித்தம் நீ சிலுவைக்கு போக வேண்டும் என்று. இன்னைக்கு நமக்கு அந்த ஜெபம் கேட்கப்படவில்லை என்றால் கர்த்தருடைய சித்தம் தாமதிக்கிறார், அல்லது அவர் இந்த இதுல காரியத்தில் விருப்பப்படவில்லை, இந்த காரியத்தை அனுமதிக்கவில்லை. இந்த மூன்று காரியமே அல்லாமல் உன் ஜெபத்துக்கு ஒரு காலம் தடை வரவே வராது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமா கேட்பார், நிச்சயமா கேட்பார். ஒரு முறை ஒருத்தர் என்ன ஒரு வீட்டு அவருடைய தங்கையுடைய வீட்டுக்கு அழைச்சி சென்றார்.
அப்போ சொன்ன ஒரு காரியம் என்னன்னா, இது என் தங்கையுடைய மகள் திருமணமாகி பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அவளுக்கு குழந்தையே கிடையாது. பதினஞ்சு பதினெட்டு வருஷம் நினைக்கிறேன், குழந்தையே இல்லை. அவளை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா ரொம்ப முடியெல்லாம் நரைச்சிட்டு இப்போ இனிமேல் என்ன பண்ணணும்னு நான் யோசிக்கிறேன். ஆனா ஊக்கமா நான் ஜெபிச்சுட்டு இப்போ சொன்னேன், அடுத்த வருஷம் உனக்கு பையன் பிறப்பாமா அப்படின்ட்டு. அதன்படி கர்த்தர் அந்த அவளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். பையன் பிறந்தான். அவன் பிஏ ஆர்க்கு முடிச்சுட்டு இன்னைக்கு ஒரு நல்ல வேலையில இருக்கிறான். நான் நேற்று அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன், பல வருஷம் எத்தனையோ வருஷத்துக்கு முந்தி உனக்கு கேன்சர் என்ற இது கண்டுபிடிக்கப்பட்ட பொழுது இந்த டாக்டர்கிட்ட நான் வெரிஃபிகேஷன் பண்ணனேன், நானும் உனக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கேம்மா, நீ எப்படி இருக்கிறேன்ட்டு. அண்ணா, எந்த கேன்சர் அறிகுறி என் உடம்புல கிடையாது, ஒரு இடத்துலயும் கிடையாது. அநேக மக்கள் என்னிடத்தில் வந்திருக்கிறார். பல மக்கள் பிளட் கேன்சர், பயங்கரமான கேன்சர்னால் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கேட்பேன், எப்படி இருக்கிறீங்க? எங்களுக்கு எல்லா டெஸ்ட் எடுத்தாச்சு, டிசீஸ் ஃப்ரீ. டிசீஸ் ஃப்ரீன்னா இனிமேல் உனக்கு கேன்சர் ட்ரேஸே கிடையாதுன்ட்டு. ஆராதிக்கிற தேவன் உயிரோடு இருக்கிறார். நம்ம ஆராதிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். அவர் ஜெபத்தை கேட்பார், ஜெபத்தின் மேன்மையை அறிவார். எதற்கு நாம் யார்கிட்ட நான் ஜெபம் பண்றேன்? என் காதை உண்டாக்கினவர் கேளாரோ. ஆனா ஏன் தடை வருகிறது என்பதையும் கர்த்தர் இந்த மாலை நேரத்தை இந்த காலை வேளையில தெளிவா சொல்லியிருக்கிறார். நம்ம ஆண்டவருடைய பாதத்தில் இருப்போம், கேட்போம். இதுல என்னுடைய ஜெபத்துக்கு தடை என்ன காரணம் என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். எல்லாரும் கண்களை மூடி கர்த்தர் நோக்கி பார்ப்போமாக. ஹல்லேலூயா. உமக்கு நன்றியோடு சோத்தரிக்கிறோம். உம்முடைய வல்லமையான கரம் எங்கள் மத்தியிலே இறங்கி கிரியை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரோடு பேசும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபத்துக்கினுடைய தடைகளை நாங்கள் அறிந்து கொள்ள தெரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். ஜெபத்தை பற்றி நாங்கள் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள தெரிந்து கொள்ள உதவி செய்யும். எங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக பாரத்தோடு நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே தங்களுடைய வீடுகளில் அற்புதம் நடக்க வேண்டும். எப்பேற்பட்ட வியாதியாய் இருந்தாலும் உடனே குணமடையும் என நான் ஜெபிக்கிறோம். உடைய வல்லமை இறங்குவதார். ரபா தீபாலா கபார் அறந்தார் அறந்தார் அலபா உரிபால வந்தார் அந்தார் அரபா சக்கர அறந்தார். அக்கினி இறங்குவதாக, விடுதலை வல்லமை இறங்கட்டும். ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக. எங்களுடைய அருமையான வீடுகள் ஆசீர்வாதத்தினால் நிறைந்திருக்க வேண்டும். ஏன் அந்த ஜெபம் கேட்கப்படவில்லை என்று நாங்கள் ஆராய்ந்து பார்க்க கிருபை தரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.